ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லஅன அல்லாஹுல் வாசிலா வல் முஸ்தௌசிலா. வாசிலா முஸ்தௌசிலாண்டா ஹதீஸுடைய உலமாக்கள் முஹத்திஸீன்கள் எழுதுறாங்க, பெண்கள் தங்களுடைய கொண்டைய தலையில் உள்ள முடிய வெட்டி போட்டு வேறையா ஒரு முடிய சேர்த்து வைப்பாங்க, தலையில ஒட்டுவாங்க. இப்ப எல்லாம் நடக்குது. நீங்க பாத்தீங்கன்னா கவலையான விஷயம், நல்லா தொழுவுறவங்கள, நல்ல தீன் உள்ளவங்கள, நல்ல மக்கள்னு தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவங்களோட பெண்களும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சலூன்ல இருக்கிறாங்க. பெண்களுக்கு சலூனுக்கு போக வேண்டிய தேவையில்லை. பெண்களுக்குன்னு ஒரு சலூன் தேவையில்லை. முந்தி ஆண்களுக்கு ஒரு சலூன் இருக்கிறதே அரிது இல்லை. இப்ப பொம்பளைகளுக்கு தான் சலூன் கூட, காலுக்கு கை. பொம்பளை சலூனுக்கு போக வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. கண்ணியமானவர்களே, யார் தன்னுடைய முடியோட சேர்த்து முடிய வச்சு கட்டுறாங்களோ இவங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் சொன்னாங்க நபி அவங்க. யாரு கட்டி விட்டுறாங்களோ, உங்களோட யாராவது சலூன் செய்யறாங்களா இருந்தா பெண்கள் கட்டி விட்டால் அந்த பெண்ணுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹான ரிவாயத். இன்னும் சொன்னாங்க நபி அவங்க, யார் புருவத்துடைய முடியை கண்ணுக்கு மேல உள்ள புருவத்துடைய முடியை ஒரு முடியை கலட்டினாலும் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ பேரை பார்க்கிறோம் சகோதரர்களே, பெரியவர்களே, எத்தனையோ பேரை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உங்களோட பெண்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்களோட பெண் பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. வீட்டுல ஒவ்வொருத்தரும் ஆம்பளையா இருங்க, ஆம்பளையா இருங்க, பொம்பளையா இருக்க வேணாம். உங்களோட கட்டுப்பாட்டுல வச்சுக் கொள்ளுங்க. நரகத்துக்குரியவர்களை, சாபத்துக்குரியவர்களை உங்களோட வீட்டுல வச்சுக் கொள்ளாதீங்க. உங்களோட சல்லிய அதுக்கு செலவழிக்காதீங்க. பயங்கரமான பாவம். நீங்க நினைக்கலாம் இது சின்ன விஷயம் தானே, இல்ல, அது சாபம், நபியுடைய சாபம், நபியுடைய பதுவா. எனவே இந்த விஷயத்துல கவனம் எடுங்க.